அனைவருக்கும் வணக்கம். பகவத் கீதை அத்தியாயம் 1 முதல் அத்தியாயம் 18 வரை வீடியோ போடுறேன். இந்த கலியுகத்தின் ஆரம்பத்தில் ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை தனது நண்பனும் பக்தனுமான அர்ஜுனனிடம் கூறினார். என்ன சொன்னார்னா, இந்த பகவத்கீதையை அர்ஜுனனிடம் எப்போ சொன்னார்னா, திருதராஷ்டிரரின் 100 மகன்களுக்கும் அவர்களது சகோதரரான பாண்டுவின் மகன்களுக்கும் இடையே நடைபெற்ற மாபெரும் போருக்கு சற்று முன் இது உரைக்கப்பட்டது. இப்போ வாங்க அத்தியாயம் 1 பார்க்கலாம். அத்தியாயம் 1, குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். திருதராஷ்டிரர் சைன்யன் அவர்கிட்ட கேட்குறாரு, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மசேஸ்திரமான குருசேஸ்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களுக்கும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தனர்? இந்த சைன்யன் யாருன்னா வியாசரோட சீடர் தான் இந்த சைன்யன். அந்த வியாசரோட கருணையால் சைன்யனால் அந்த போர்க்களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத திருதராஷ்டிரருக்கு சொல்ல முடிஞ்சிச்சு. சைன்யன் சொல்கிறாரு, மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுபுத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயதானன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்த மௌஜன், சுபத்திரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஆனால் பிராமணரின் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயர்களைப் பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரனான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்கவியலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியதே. படை அணிவகுப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பளிக்க வேண்டும். பின்னர் குருவம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொளி மிகவும் பயங்கரமாக இருந்தது. மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிகச் சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் சங்கையும், பெரும் தீனிக்காரனும் வீரதீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பௌண்ட்ரம் எனும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினர். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் எனும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோசம், மணிபுஷ்பகம் எனும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருதராஷ்டிரன், விராடன், வெல்லவியலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்திரையின் மகனைப் போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள் மன்னரே. பல்வேறு சங்கொலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறிப் போயின. அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகள் எய்ய தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சியடையாதவரே, போர் புரியும் ஆர்வத்துடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரரின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். சஞ்ஞன் கூறினான், பரதகுலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவரது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் அத்தியாயம் 1 பார்ட் 2 சொல்கிறேன், கேளுங்க. நன்றி.